தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேய கடற்கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இதற்குள் நெடுநேரம் ஆகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலைநிலமாயிற்றே, ஏற்கனவே நெடுநேரம் ஆகிவிட்டது, சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன? போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு, ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத் துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் செவ்வாய் ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? ஸோ இன்றைய நற்செய்தியை பாருங்களேன், என்ன நடக்குது? ஏசப்பா மக்கள் மீது பரிவு கொண்டு, டேய் அவங்களுக்கு நாமளே சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாரு? அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை வச்சு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் உணவளித்தார். ஓகேங்களா? இதே கேள்வி தான் நம்மளை பார்த்து கேட்குறாரு. நீ ஏதாவது எஃபர்ட் போட்டியா? நீ எஃபர்ட் போட்டினா அந்த எஃபர்ட்டை வச்சு நான் வந்து உன்னை என்ன பண்ணுவேன், பலுகி பெருக செய்வேன் அப்படின்னு நம்ம சொல்ல வர்றாரு. ஓகேங்களா? ஸோ அவங்கள்ட்ட இருக்கிறத கொடுத்தாங்க, அதை அவர் பல மடங்கு ஆக்கினார். அதே மாதிரி நம்மக்குள்கிட்ட இருக்கிறதையும் கடவுள்கிட்ட கொடுப்போம், அவரும் அதை பல மடங்காக்கி கொடுப்பார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.